வணக்கம். பக்திவனம் அன்பர்களுக்கு ஒரு தகவல். கடவுளை நாம் எப்படி பார்க்கிறோம்? நமக்கு ஒரு தேவை வரும்போது, கஷ்டம் வரும்போது, தேர்வு வரும்போது நாம் அவரை அழைக்கிறோம், பதிலுக்கு காத்திருக்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால், கடவுள் வானத்தில் எங்கோ அமர்ந்து நம்முடைய அழைப்புகளுக்காக காத்துக் கொண்டிருப்பவர் அல்ல. அவர் கோயில் சுவர்களுக்குள் மட்டுமில்லை. அவர் ஒரு பேட்டரி போன்றவர். நாம் காலையில் எழுவதிலிருந்து இரவு தூங்கும் வரை நம்மில் ஓடும் ஆற்றல், நம்பிக்கை, சந்தோஷம், முயற்சி இவையே அந்த கடவுளின் சக்தி. நாம் சோர்வடையும் போதும் தவறுகள் செய்யும் போதும் அந்த பேட்டரியின் சார்ஜ் குறைகிறது. கோயிலுக்குச் செல்வது, வழிபடுவது, பிரார்த்திப்பது என்பது தொலைபேசி அழைப்பல்ல. அது நாம் நம்முள் இருக்கும் அந்த பேட்டரியை மீண்டும் சார்ஜ் செய்யும் ஒரு செயல். நீங்கள் வெளியே தேடும் கடவுள் உள்ளே இருக்கும் ஆற்றலின் வடிவம். அவர் நமக்குச் செல்வத்தை தரமாட்டார், ஆனால் செல்வத்தை ஈட்டும் முயற்சியை தருவார். அவர் வழியைச் சொல்ல மாட்டார், ஆனால் வழி நடக்கும் தைரியத்தை தருவார். உன்னுடைய மனசாட்சியை உண்மையாக வைத்துக்கொள். நீ பேசும் ஒவ்வொரு உண்மைச் சொல்லும், செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் உன் பேட்டரியின் ஒரு சிறு சார்ஜ். அவரே உங்களுக்குள்ளே இருக்கிறார். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி. நமச்சிவாய.